ஹலோ குட்டீஸ், welcome to Pebbles. நம்ம இன்றைக்கி கற்றுக்கொள்ள போவது என்னன்னு பார்த்தீங்கன்னா, படத்தில் இருக்கிற சரியான பெயரை டிக் செய்து முதல் எழுத்தை மட்டும் நீங்கள் கண்டுபிடிச்சு எழுதணும். சரிங்களா? இப்போ ரெடி ஆயிட்டிங்களா? இப்போ படத்தை பாருங்கள். நான் உங்களுக்கு 3 ஆப்ஷன் தரேன். கரம், மரம், உரம். இந்த 3ல் ஒரே ஒரு விடை இருக்குது, கண்டுபிடிக்கலாமா? மரம். மரம் என்பது சரியான விடை. இதில் முதல் எழுத்து என்னன்னு பார்த்தீங்கன்னா மா என்பது முதல் எழுத்து. படத்தை பாருங்கள். நான் உங்களுக்கு 3 ஆப்ஷன் தரேன். 3ல் ஒரு விடை சரியான விடை. இப்போ என்னன்னு பார்க்கலாமா? பானை, பூனை, யானை. இப்போ சொல்லுங்க பார்க்கலாம். படத்தில் யானை இருக்குது. இதில் முதல் எழுத்து என்ன? யா என்பது சரியான விடை. அடுத்து பார்க்கலாமா? படத்தை பாருங்க. 3 ஆப்ஷன், அதில் ஒரு விடை சரியானது. நுங்கு, சங்கு, தங்கு. சங்கு என்பது சரியான விடை. சங்குல முதல் எழுத்து என்ன? சா. சா என்பது சரியான விடை. படத்தை பாருங்க. 3 ஆப்ஷன் இருக்கு. என்னென்னு நம்ம படிக்கலாம். முயல், கயல், வயல். சரியான விடை முயல். முதல் எழுத்து மு. மு என்பது சரியான விடை. அடுத்து பார்க்கலாம். படத்தை பார்த்துட்டு 3 ஆப்ஷனையும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஒலி, கிளி, புலி. படத்தை பார்த்தோன்னையும் நீங்கள் உடனே கண்டுபிடிச்சிட்டீங்க. என்ன சொல்லுங்க பார்ப்போம். கிளி. கிளி என்பது சரியான விடை. இதில் முதல் எழுத்து என்ன? கி. கி என்பது சரியான விடை. அடுத்து பார்க்கலாம். படத்தை பார்த்துட்டீங்களா? கரெக்ட். தங்கம், சங்கம், சிங்கம். சிங்கம் என்பது சரியான விடை. முதல் எழுத்து சி. சி என்பது சரியான விடை.
படத்தை பாருங்க. படத்தில் என்ன இருக்குது? நம்ம மூணு ஆப்ஷனையும் படிச்சிடலாம். மீன், நான், மான். என்ன படுத்துட்ருக்கு? மான் படுத்துட்ருக்கு. முதல் எழுத்து என்ன? மான். மா என்பது முதல் எழுத்து. அடுத்து படத்தை பாருங்க. மூணு ஆப்ஷனையும் நம்ம படிச்சிடலாம். முத்து, மத்து, சத்து. இப்போ பார்த்தீங்கன்னா முத்து அங்கே இருக்குது. முதல் எழுத்து என்ன? மூ. மூ என்பது சரியான விடை. படத்தை பாருங்க. இப்போ நம்ம மூணு ஆப்ஷனையும் படிச்சிடலாம். நண்டு, வண்டு, தண்டு. இப்போ அங்கே இருக்கிறது வண்டு. முதல் எழுத்து என்ன? வா. வா என்பது முதல் எழுத்து. சரியான விடை. அடுத்து படத்தை பாருங்க. மூணு ஆப்ஷனையும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். எலி, ஒலி, புலி. படத்தை பார்த்தோன்னையும் என்ன உங்களுக்கு தோணுது? புலி. பூ என்பது சரியான விடை. பூ என்பது முதல் எழுத்து. படத்தை பாருங்க. நம்ம மூணு ஆப்ஷனையும் படிச்சிடலாம். இலை, அலை, ஓலை. இலை என்பது சரியான விடை. முதல் எழுத்து என்ன? இ. இ என்பது சரியான விடை. அடுத்து பார்க்கலாம். படத்தை பாருங்க. மூணு ஆப்ஷன் என்ன இருக்குன்னா பானை, பூனை, யானை. படத்தை பார்த்து என்ன தெரிஞ்சுக்கிட்டீங்க? அங்கே இருக்கிறது என்ன? பூனை. பூ என்பது முதல் எழுத்து. சரியான விடை. குட்டீஸ், படத்தை பார்த்து சரியான பெயரை கண்டுபிடிச்சி முதல் எழுத்தை அழகாக கற்றுக்கிட்டீங்க. இதே மாதிரி நம்ம நிறையா கற்றுக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.